அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி நாற்பத்தொன்று நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பன்னெண்டு எட்நூற்றி எழுபத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தொன்று. எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழு எண்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ரெண்டு நானூற்றி அறுபத்தி ஏழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி அறுபத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி ஐம்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி ஐம்பத்தஞ்சு நூற்றி ஐம்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தொம்போது ஜீரோ நாற்பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தொம்போது. ஜீரோ ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி அறுபது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தேழு முந்நூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ நாற்பத்தஞ்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போல் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி பன்னெண்டு. நாலாம் நம்பர் ஏ போல் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பது நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி பதினெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினெட்டு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எழுபத்தாறு. மூணாம் நம்பர் ஏ போல் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தெட்டு இரநூத்தி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி மூணு ஐநூற்றி எழுபத்தி ஏழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி எழுபத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம்.
ஐநூற்றி எழுபத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எழுபது அறுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தாறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பதினாலு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பதினாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தேழு நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி நாலு எழுநூற்றி எழுபத்தி நாலு. இதில் நாலாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எழுபத்தி நாலில் ஐநூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி நாலு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி எழுபத்தி ஏழு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி மூணு ஐம்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தேழு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொம்பது முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தம்பது அறுநூற்றி முப்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினாலு நானூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ரெண்டு. இதில் நாலு ஜீரோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் நானூற்றி அஞ்சு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போலில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு நண்பா. நானூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தெட்டு நூற்றி அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அஞ்சு. நண்பா இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். ஒன்பதாம் தேதி Karunya K R எழுநூற்றி பதினெட்டாவது எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுக்கு என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ ஒன் நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்கறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து நாலு ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து ஆறு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு, ரெண்டாம் நம்பர் ஏ போலேருந்து ஏழு நாள் ஆச்சு ஒரு வாரம் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலேருந்து ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ போலேருந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு மாதம் பதினாலு, மூணாம் நம்பர் பி போலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போலேருந்து ஐம்பத்தி மூணு நாள் ஆச்சு, இன்னொரு ஏழு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு, நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க, நாலாம் நம்பர் பி போலேருந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு ஆச்சு மாதம் பதினாலாயிரம், நாலாம் நம்பர் சி போலேருந்து அஞ்சு ஆச்சு, இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு, அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலேருந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும் நண்பா. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் ஏ போர்டு இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒன்று எட்டு ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் பி போர்டு பதிமூணு ஆச்சு, ரெண்டு ஆச்சு, மாதம் பதினாலு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு ஏழு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ போர்டு எட்டு நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தான் அனுப்பிடுது. ஏழாம் நம்பர் பி போர்டு நாலு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் சி போர்டு நாலு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து அதாவது பதினேழு நாள் ஆச்சு, ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பி போர்டு அஞ்சு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு பத்து நாள் ஆச்சு, அஞ்சு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்பதாம் பி வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி வந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தீங்கன்னா பி வந்து எனக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி வந்து பதிமூணு ஆச்சு, ரெண்டு ஆச்சு மாதம் பதினாலாயிரம். இன்றைக்கான ரிசல்ட் ஏ போர்டில் நாலாம் நம்பர், பி போர்டில் ஜீரோ, ஜி போர்டில் அஞ்சாம் நம்பர் நானூற்றி அஞ்சு இன்றைக்கான ரிசல்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஜீரோ நாலு ஏகப்பட்ட டைம் வந்திருக்கு. போன மா அதாவது ஜீரோ நாலு ஏற்கனவே வந்துருச்சு. திரும்பவும் பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா போன மாதத்தில் ஜீரோ நாலு ஏகப்பட்ட டைம் வந்திருக்கு நண்பா. கொடுத்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக மாற்றி கொடுத்துக்கிறாங்க. இதில் நானூற்றி அஞ்சுன்னு கொடுத்துக்கிறாங்க. போன டைம் பார்த்தோம்னா ஜீரோ நாற்பத்தஞ்சு. இது அப்படியே போர்டு சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர், சரிங்களா. ரெண்டு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஜீரோ முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.